வணக்கம் பிள்ளைகள். இன்று நாங்கள் வித்தியாசமான கணக்கொன்றினை பார்த்துக் கொள்வோம். நேற்று நாங்கள் பிராணிகளின் கால்களின் எண்ணிக்கை சம்பந்தமான கணக்கொன்றினை பார்த்து நாங்கள் இன்றும் அதே போன்றதொரு கணக்கினை, அதாவது வாகனங்களின் சில்லுகள் தொடர்பான கணக்கினை பார்த்துக் கொள்வோம். பாருங்க பிள்ளைகள். ஒரு வாகனம் பழுது பார்க்கும் தொழிற்சாலை ஒன்றில் உள்ள கார்களினதும் மோட்டார் சைக்கிள்களினதும் மொத்த எண்ணிக்கை பதினேழு ஆகும். அவற்றின் சில்லுகளின் மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு ஆகும். அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் எத்தனை, அங்குள்ள மோட்டார் சைக்கிள்கள் எத்தனை? பாருங்க பிள்ளைகள், இதுல கார்களினதும் மோட்டார் சைக்கிள்களினதும் மொத்த எண்ணிக்கை பிள்ளைகள் பதினேழு. காருக்கு நான்கு சில்லு இருக்கும், மோட்டார் சைக்கிளுக்கு இரண்டு சில்லுகள் இருக்கும். மொத்தமான சில்லுகளினுடைய எண்ணிக்கை வந்து மொத்த சில்லுகளினுடைய எண்ணிக்கை வந்து ஐம்பத்தி நான்கு. சரிதானே பிள்ளைகள்? இப்ப பார்த்துக்கொள்ளுங்க, இந்த கணக்கை நாங்கள் எப்படி செய்யறோம்னா பிள்ளைகள், இங்க எதுக்கு சில்லுகளினுடைய எண்ணிக்கை குறைவோ, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கார்களை விட மோட்டார் சைக்கிளுக்கு தான் சில்லுகளினுடைய எண்ணிக்கை குறைவு. அதனால நாங்க அந்த குறைஞ்ச சில்லுகளினுடைய எண்ணிக்கை உள்ள வாகனத்தை வந்து முதல்ல எடுத்து செய்வோம். சரிதானே பிள்ளைகள்? அப்படித்தான் நாங்கள் எடுத்து செய்ய வேணும். அதாவது இந்த பதினேழு வாகனங்களும் அந்த அந்த வாகனம் பழுது பார்க்கும் இடத்துல நிற்கிற அந்த பதினேழு வாகனங்களும் மோட்டார் சைக்கிள்கள் தான் என்று நினைத்து கொண்டு இந்த கணக்கை செய்வோம். சரிதானே? இந்த பதினேழு வாகனங்களும் மோட்டார் சைக்கிள்களாக இருந்தால் ஒரு வாகனத்துக்கு இரண்டு சில்லுப்படி மொத்தம் பதினேழு வாகனத்துக்கு எத்தனை சில்லு இருக்கும்? சரிதானே பிள்ளைகள்? பதினேழை ரெண்டால பெருக்கினால் பிள்ளைகள் முப்பத்தி நான்கு. சரியோ? இந்த முப்பத்தி நான்கு என்ன செய்ய வேணுமெண்டா பிள்ளைகள், இங்க தந்திருக்கிற சில்லு வந்து உங்களுக்கு ஐம்பத்தி நான்கு. அதனால இந்த ஐம்பத்தி நான்குல இருந்து முப்பத்தி நான்கு கழிக்க வேணும். கழிச்சா பிள்ளைகள் கூட இருபது. சரியா பிள்ளைகள்? இந்த இருபதை நீ என்ன செய்யணும்டா பிள்ளைகள், இருபதை இப்படியே வச்சுக்கொண்டு இந்த கார்களினுடைய சில்லுக்கும் மோட்டார் சைக்கிள்களினுடைய சில்லுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்க்கணும் பிள்ளைகள். அதாவது காருக்கு சில்லு நாலு, மோட்டார் சைக்கிளுக்கு சில்லு வந்து ரெண்டு, வித்தியாசம் வந்து ரெண்டு. சரிதானே? அப்ப இந்த ரெண்டால இந்த வித்தியாசம் வந்த ரெண்டால இந்த இருபதை வகுக்க வேணும். அதாவது இருபது பிள்ளைகள் இந்த வித்தியாச வித்தியாசம் வந்த ரெண்டால வகுக்கணும். வகுத்தால் வந்து விடை பத்து. இந்த பத்து தான் பிள்ளைகள் என்னன்னு சொன்னால் கார்கள். இங்க நாங்கள் மோட்டார் சைக்கிள்கள் என்று எடுத்து செய்தபடியால வார விட வந்து கார்களாக இருக்கும். சரிதானே? அப்ப பதினேழு வாகனங்கள் பிள்ளைகள், பத்து நாங்கள் கார்கள் என்று சொன்னால் மிகுதி ஏழும் மோட்டார் சைக்கிள்களாக இருக்கும்.
சரிதானே? பத்து கார்கள் ஏழு வந்து மோட்டார் சைக்கிள்களாக இருக்கும். இப்ப நாங்கள் விட கண்டாச்சு. என்ன விடை? பத்து கார்களும் ஏழு மோட்டார் சைக்கிள்களும். இதுல எங்களுக்கு சந்தேகம் உண்டா அல்லது சந்தேகம் எங்களுக்கு நீங்க வேணும் என்று சொன்னா நாங்கள் என்ன செய்யலாம்டா, போட்டு பார்க்கலாம். எப்படி? பத்து கார் என்று சொன்ன நாங்கள், ஏழு மோட்டார் சைக்கிள்கள் சொன்னாங்க. இப்ப பாருங்க, ஒரு காருக்கு நாலு சில்லுப்படி பத்து காருக்கு நாற்பது சில்லு. ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு ரெண்டு சில்லுப்படி ஏழு மோட்டார் சைக்கிளுக்கும் எத்தனை சில்லு? பதினான்கு சில்லு. சரியோ? இப்ப பாருங்க பிள்ளைகள், நாலு ஐந்து பாருங்க, வாகனங்களினுடைய எண்ணிக்கை பதினேழு, வாகனங்களினுடைய எண்ணிக்கை பதினேழு, சில்லுகளினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு. அதேதான் இங்கேயும் கேள்வியில இருக்குது. என்னது? மோட்டார் சைக்கிள்களினதும் கார்களினதும் மொத்த எண்ணிக்கை பதினேழு, அவற்றினுடைய சில்லுகளினுடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு. ஆகவே முதலாவது கேள்வி, அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் எத்தனை? அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் எத்தனை? பத்து. அங்குள்ள மோட்டார் சைக்கிள்கள் எத்தனை? எத்தனை பிள்ளைகள்? ஏழு. சரிதானே? ஓகே, விளங்கிட்டதா பிள்ளைகள்? Okay, bye.